koppiyam உண்மையும் பின்னணியும்.
சென்னையிலிருந்து வியாபாரம் சம்பந்தமாக சேலம் போன தன்னுடைய தாய் மற்றும் தந்தையை காணலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கல்லூரி மாணவர் கொடுத்த புகாரின் விசாரணையில் அவங்க ரெண்டு பேரும் கடத்தப்பட்டு தாய் லட்சுமி மட்டும் விடுவிக்கப்பட்ட நிலைமையில தந்தை வெங்கடேசன் அப்படின்றவர் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை பக்கத்தில் இருக்கக்கூடிய கிரஷர் பக்கத்தில் அடித்து கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்ட பதை பதைக்கக்கூடிய சம்பவத்தில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
முகப்பேர் பகுதியைச் சேர்ந்த தனியார் கல்லூரியில் படித்து வரும் சந்தோஷ் என்பவர் கடந்த ஐந்தாம் தேதி பூந்தண்டலம் பகுதியில் உள்ள தனியார் கல்லூரியில் நீட் தேர்வு எழுதுவதற்காக தந்தை கணேசன் மற்றும் தாய் லட்சுமியுடன் சென்றிருக்கிறார். பின்னர் சந்தோஷின் பெற்றோர்கள் இருவரும் பிசினஸ் விஷயமாக சேலம் சென்று வருவதாக கூறிவிட்டு சென்றுள்ளனர். ஆனால் இரண்டு நாட்கள் கடந்தும் அவர்கள் வீடு திரும்பாததால் கடந்த ஏழாம் தேதி காலையில் குன்றத்தூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். இதையடுத்து புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். இந்நிலையில் சந்தோஷை தொலைபேசியில் தொடர்பு கொண்ட அவரது தாய் வீட்டில் இருக்கும் பணத்தை எடுத்துக்கொண்டு சேலத்திற்கு வரும்படி கூறியிருக்கிறார். இதையடுத்து சந்தோஷ் இது குறித்து போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கவே குன்றத்தூர் உதவி ஆய்வாளர் வெங்கடேசன் தலைமையிலான தனிப்படை போலீசார் சந்தோஷுடன் மாறுவேடத்தில் அவர்கள் குறிப்பிட்ட பகுதிக்கு சென்றிருக்கின்றனர். அப்போது சந்தோஷின் தாய் லட்சுமியை கணேசன், குமரேசன், விக்னேஷ் ஆகிய மூன்று பேர் பிடித்து வைத்திருப்பது தெரிய வந்தது. இதையடுத்து தனிப்படையினர் அவர்கள் மூன்று பேரையும் சுற்றி வளைத்து பிடித்து அவர்களிடமிருந்து லட்சுமியை மீட்டனர். பின்னர் அவர்கள் மூவரையும் பள்ளிப்பட்டி காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று விசாரணை செய்ததில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்தன.
பொதுமக்கள் ஒன்றை புரிஞ்சுக்கணும் கரெக்டாக, படித்தவங்களோ படிக்காதவங்களோ. ஒரு காலகட்டத்துக்கு முன்னாடி வரைக்கும் சிலரோட இன்ஃப்ளூயன்ஸ் காரணமாக வேலைவாய்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கலாம். இன்றைய காலகட்டத்தில் எல்லா மட்டத்தான வேலைகளுக்கும், அதாவது ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் முதல் கொண்டு உயர் பதவிகள் வரைக்கும் குறிப்பிட்ட ஒரு நிறுவனமோ அல்லது அரசு அலுவலகங்களோ அல்ல அரசு டிபார்ட்மெண்ட்களோ வேலை வாய்ப்புகளை வழங்குகின்ற பொழுது சில வரைமுறைகளை, ரூல்ஸ்களை ஃபிக்ஸ் பண்ணி தான் பண்ணுறாங்க. எழுத்து தேர்வு, ஓரல், அதாவது இன்டர்வியூ, இதெல்லாம் வச்சு தான் பண்ணுறாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி ஏதோ இன்டர்வியூ ஒருத்தர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி உடனே எடுத்து வாங்கி கொடுத்து பண்ண முடியாது. இதை பல கட்டத்தில் அரசும் சரி, மற்ற தனியார் நபர்களும் சரி, ஊடகங்களும் சரி, பல முறை வந்து விழிப்புணர்வாக இதை எடுத்து சொன்னால் கூட பொதுமக்கள் படித்தவங்களும் அதை வேலை வாய்ப்பில் இருக்கிற ஒரு மோகத்தில் அல்லது அடிப்படை தேவை வேலை என்கின்ற ஒரு தேவை தேவையில்லை வந்து போகிறாங்க. பணம் ஏமாந்தது மட்டும் இல்லாமல் இதில் பாருங்கள், பணம் ஏமாந்தது ஒரு குரூப்பு, பணத்தை ஏமாற்றியதாக கூறப்படுகின்ற ஒரு குரூப்பு. ஆக இதில் என்ன நடந்தது? ஒருவர் இறந்து விட்டார், இன்னொரு குரூப்பு கொலையாளி ஆகிவிட்டாங்க. இப்போ இதில் வேலை வாய்ப்புக்கென்று, அதாவது வேலை எனக்கு வாங்கித்தாங்க அல்லது எனக்கு வேண்டியவங்களுக்கு வேலை வாங்கித்தாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர்கள், அதனுடைய பரிமாணம் என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னால் ஏமாற்றம், ஏமாற்றத்தினுடைய பரிமாற்றம். அதுக்கடுத்து என்ன பண்ணிடுறாங்க, அவங்களுடைய ஆக்ரோஷமான ஒரு செயல்பாடு அல்லது அத்துமீறிய செயல்பாடு, சட்டவிரோத செயல்பாடு, இவையெல்லாம் தாண்டி என்ன நடக்குது, ஒரு கொலையில் போய் முடிஞ்சிருச்சு.
ஆரம்ப காலகட்டங்களில் ஆசிரியர் கணேசனும் நித்யானந்தமும் பலர்கிட்டையும் அரசு வேலை வாங்கி தர்றோம் அப்படின்னு சொல்லி பணம் வாங்கிட்டு வெங்கடேசன்ட்ட அந்த பணத்தை நாங்கள் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவரும் வேலை வாங்கி தரதா சொல்லி கோடிக்கணக்கில் பணத்தை வாங்கிக்கிட்டு தனக்கு மத்திய மாநில அரசுகளை சேர்ந்த அதிகாரிகளை எல்லாம் தெரியும் அப்படின்னும் அவங்க மூலமாக அரசாங்க வேலையை நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லியும் வேலை வாங்கி கொடுக்காமல் பணத்தையும் கொடுக்காமல் இருந்திருக்கார். இதனால் ஆத்திரமடைந்த ஆசிரியர் கணேசன் தன்னுடைய நண்பர்களோடு சேர்ந்து என்ன பண்ணார் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம்.
சுன்னாலம்பட்டி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் ஆசிரியராகவும் தமிழ்நாடு ஆசிரியர் கூட்டணியின் மாவட்ட செயலாளராக இருந்து வரும் கணேசன் பலரிடம் அரசு வேலை வாங்கி தருவதாக கூறி பணத்தை வாங்கியிருக்கிறார். பின்னர் அந்த பணத்தை தனது உறவினரான வெங்கடேசனிடம் கொடுத்திருக்கிறார். ஆனால் அந்த பணத்தை திருப்பி கேட்கும் பொழுது கொடுக்காமல் கணேசன் அலைக்கழித்துள்ளார் வெங்கடேசன். அதேபோல் பொள்ளாச்சியை சேர்ந்த நித்யானந்தம் மற்றும் விக்னேஷ் என்பவர்களிடமும் அரசு வேலை வாங்கி தருவதாக கூறி வெங்கடேசன் பணம் பெற்று மீண்டும் கொடுக்காமல் அலைகழித்து வந்திருக்கிறார். இதனால் அவர்கள் மூவரும் சேர்ந்து வெங்கடேசனிடமிருந்து பணத்தை திரும்ப பெற முயற்சித்து வந்த நிலையில் கடந்த ஐந்தாம் தேதி நிலம் விற்பனை செய்ய வேண்டும் என கூறி இவர்களை சேலத்திற்கு வரவழைத்திருக்கின்றனர். பின்னர் அவர்கள் இருவரையும் அங்கிருந்து சேலம் மாவட்டம் சூரமங்கலம் பகுதிக்கு கடத்தி சென்று அங்குள்ள தனியார் குடோனில் அடைத்து வைத்தனர். பின்னர் லட்சுமியை மட்டும் வெளியே அனுப்பிவிட்டு வெங்கடேசனை அடித்து உதைத்துள்ளனர். பின்னர் அங்கிருந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை பகுதியில் உள்ள கணேசனின் சகோதரரான குமரேசன் என்பவருக்கு சொந்தமான கல்குவாரி கிரஷருக்கு கடத்தி சென்று கொலை செய்து அங்கேயே புதைத்து விட்டதாக கூறியிருக்கின்றனர். இதையடுத்து அவர்களின் வாக்குமூலத்தின் அடிப்படையில் தனிப்படையினர் அவர்களை வெங்கடேசனை கொலை செய்து புதைத்ததாக கூறிய இடத்திற்கு அழைத்துச் சென்று ஊத்தங்கரை வட்டாட்சியர் மற்றும் மருத்துவ குழுவினருடன் சென்று பிரேதத்தை தோண்டி எடுத்து அங்கேயே பிரேத பரிசோதனை செய்தனர். பின்னர் வெங்கடேசனின் உடலை அவரது மனைவி லட்சுமியிடம் ஒப்படைத்தனர். பின்னர் இந்த வழக்கு சம்பந்தமாக மேலும் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
பொதுமக்கள் விழிப்புணர்வோடு இருந்து இது போன்று ஏமாற வேண்டாம் என்றும், ஏமான்றவர்கள் உரிய போலீஸ் நடவடிக்கை எடுக்க வழிவகை செய்ய வேண்டுமே தவிர, அப்படி ஏமாந்திருந்தால் அதற்காக உள்ள காவல் அதிகாரியிடத்தில் புகார் அளிக்கப்பட்டு அந்த புகாரின் அடிப்படையில் வழக்கு தொடரலாம். வழக்கு தொடர்வதற்கு காலதாமதம் ஏற்பட்டால் நீதிமன்றத்தை அணுகி வழக்கு தொடரலாம். பல்வேறு வகையான வழிகள் இருக்கின்றன, தீர்வுகள் இருக்கின்றன. அதையெல்லாம் விடுத்து இது போன்ற குற்ற செயலில் ஈடுபடுவதனால் அவருடைய வாழ்க்கையும் இழந்து போகிறது. நீங்கள் அத்துமீறுகின்ற பொழுது எதிரின் வாழ்க்கையும் வீணாகின்றது. ஆகவே பொதுமக்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். மற்றொன்று, குற்ற செயலை மற்றவர் செய்தார் என்றால் நீங்களும் திருப்பி குற்ற செயலை நீங்கள் ஈடுபட்டீங்கன்னு சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையும் போயிடும். அதனால் சட்டம் இருக்கிறது, காவல்துறை இருக்கிறது, நீதிமன்றங்கள் இருக்கின்றன. இவர்களை அணுக வேண்டும். இவர்கள் மூலம் நடவடிக்கை எடுக்க வேண்டுமே தவிர சட்டத்தை எந்த தனி மனிதனும் கையில் எடுத்துக்கொள்ளக்கூடாது. சட்டமும் அரசாங்கமும் தனி மனித பழிவாங்கலுக்கோ தனி மனித பழி தீர்த்தலுக்கோ உகந்தது அல்ல.
வெங்கடேசன் பல கோடிகளை வாங்கி மோசடி பண்ணதுனால கொலை செய்யப்பட்ட நிலைமையில அவருடைய மனைவி லட்சுமியோ என்ன சொல்றாங்க அப்படின்னா, தன்னுடைய கணவர் கொலையில பல முக்கியமான நபர்களுக்கு தொடர்பு இருக்கு அப்படின்னும் அதில் தொடர்புடைய எல்லாருக்கிட்டையுமே விசாரணை பண்ணணும் அப்படின்னு புகார் கொடுத்திருக்கிறாங்க. இந்த நிலைமையில வெங்கடேசன் கடத்தி கொலை செய்யப்பட்ட இடங்களில் இருக்கக்கூடிய சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்து அதில் பதிவாகி இருக்கக்கூடிய வீடியோக்களை ஆதாரமாக வச்சு போலீஸ் விசாரணை பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் பணத்தை வாங்கிக்கிட்டு ஏமாத்துறதை விட கொலை செய்கிறது பெரிய குற்றம் அப்படிங்கிறத குற்றவாளிகளுக்கு உணர்த்திருக்கு இந்த சம்பவம். மீண்டும் அடுத்த koppiyam நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் சிவகுமார்.